ஹாய், ஹலோ, வணக்கம் வியூவர்ஸ். நான் என்ன கோலம் போட்டிருக்கேன் அப்படின்னா, இன்றைக்கும் ஒரு டிசைனர் கோலம் தாங்க போட்டிருக்கேன். அதாவது free hand kolam போட்டிருக்கேன். ஒரு ஃப்ளார் வரைஞ்சி அதில் ஹாஃப் பெட்டல்ஸில் ஏன் ஸ்டைலில் நான் டிசைன் பண்ணியிருக்கேன். கலர்ஸும் கொடுத்துருக்கேன். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு பீகாக் இம்ப்ரெஷனும் கொடுத்துருப்பேன். எண்ட் ஆஃப் the video வரைக்கும் பாருங்கள். கோலம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இன்றைக்கும் ஒரு குட்டி கதைங்க. இதுவும் உண்மையாக நடந்த சம்பவம் தான். பல ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ஒரு சம்பவம். என்னன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு குட்டி பையன், அதாவது 7 இயர்ஸ் ஓல்ட் பாய், தன்னோட டீச்சர் வந்து ஒரு லெட்டர் கொடுக்குறாங்க. கொடுக்கும்போதே சொல்கிறாங்க, இந்த லெட்டரை அம்மா கிட்ட தான் கொண்டு போய் கொடுக்கணும். ரொம்ப சந்தோஷமாக வேக வேகமாக ஓடி வந்து தன்னோட அம்மா கிட்ட அந்த லெட்டர் கொடுத்து, டீச்சர் வந்து இந்த லெட்டரை உன்கிட்ட தாம்மா கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறான். அவங்க அதை ஓப்பன் பண்ணி படிக்கிறாங்க. சடனாக அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அதை வந்து சத்தமாக படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவது தன்னோட மகன் வந்து அந்த வார்த்தைகள் எல்லாமே கேட்கணும் அப்படின்னு சொல்லி சத்தமாக படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த லெட்டரில் என்ன எழுதியிருந்தது படிக்கிறாங்க அப்படின்னா, உங்களோட பையன் வந்து ரொம்ப ஜீனியஸ், இங்கே சொல்லி கொடுக்கறதுக்கான டீச்சர்ஸ் வந்து இங்கே சரியில்லை, அதே போல் ஸ்கூலோட ஸ்டாண்டர்டு வந்து சரி இல்லாததுனால நீங்கள் வந்து உங்கள் பையனை வீட்லேயே வச்சு படிக்க வைங்க, நிறைய லைப்ரரிஸ்க்கெல்லாம் கூட்டிகிட்டு போய் படிக்க வச்சிங்கன்னா இன்னும் பெரிய ஜீனியஸாக வருவான் அப்படின்னு சொல்லி அந்த லெட்டரில் எழுதியிருந்ததுன்னு சொல்லி படிக்கிறாங்க. அந்த பையனும் கேட்குறான். அதுக்கப்புறம் அம்மா வந்து பையன்கிட்ட சொல்கிறாங்க, நாளையிலேருந்து ஸ்கூலுக்கு போக வேண்டாப்பா, நாளையிலேருந்து நானே உனக்கு சொல்லி கொடுக்குறேன், நம்ம நிறைய லைப்ரரிஸ்க்கெல்லாம் போயிட்டு நல்லா படிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா ஸ்கூல்லேயே ரொம்ப பெரிய ஜீனியஸாக, அதனால வந்து நீ ஸ்கூலுக்கு வர வேண்டாம், வீட்லேயே இருந்தால் நீ படிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அம்மா சொன்னதை கேட்டு ரொம்ப மோட்டிவேட்டடாக ஃபீல் பண்ணி நல்லா படிக்க ஆரம்பிக்கிறான். நிறைய ரிசர்ச் எல்லாம் பண்ண ஆரம்பிக்கிறான். புது புது இன்வென்ஷன்ஸ் எல்லாம் கண்டுபிடிக்கிறான். ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சயின்டிஸ்ட், வேர்ல்ட் ஃபேமஸ் சயின்டிஸ்டாக மாறுறாரு. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா தாமஸ் ஆல்வா எடிசன். அவர் வந்து உலக புகழ்பெற்ற விஞ்ஞானியாக மாறின பிறகு சடனாக ஒரு நாள் வந்து அவங்க அம்மா இறந்து போகிறாங்க. அம்மா இறந்ததுனால ரொம்ப அப்செட் ஆன இவர் தன்னோட அம்மாவோட ரூமுக்கு போயிட்டு பழைய நினைவுகள் எல்லாம் எடுத்து எடுத்து பார்க்குறாரு. புக்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணும்போது சடனாக ஒரு லெட்டர் கிடைக்குது. அந்த லெட்டர் என்ன லெட்டர் அப்படின்னா, அவரோட டீச்சர் வந்து அம்மாவுக்கு அனுப்பிச்ச அந்த லெட்டர். அந்த லெட்டரில் என்ன எழுதியிருக்குது அப்படின்னா, உங்களோட பையன் வந்து புத்தி சுவாதீனமே இல்லாத பையன், உங்கள் பையன் இந்த ஸ்கூலுக்கு வந்தான் அப்படின்னா மற்ற பிள்ளைங்கள் எல்லாம் சரியாக படிக்க மாட்டாங்க, அதனால் உங்கள் பையனை வந்து டெர்மினேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி எழுதியிருந்ததாக படிக்கிறார். வார்த்தைகளுக்கு எவ்வளோ பலம் இருக்குது பாருங்க. அம்மா வந்து லெட்டர் படிக்கும்போது அதில் இருந்த விஷயம் வேற, ஆனால் அவங்க படித்து சொன்ன விஷயம் வேற. அவங்க சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் இன்னைக்கு உண்மையாக போயிருக்கு.
Words are more powerful and energetic அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது நம்ம பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம சுற்றி தான் இருக்கும்னு சொல்லி பெரியவங்க சொல்லுவாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நல்லதையே பேசலாம். இதோட நம்ம கோலமும் முடிஞ்சதுங்க. இது போல் நல்ல கதைகளும் கோலங்களும் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு கோலம் இன்னொரு கதையில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.